It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நான் நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, bigg boss season எயிட்டோட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த டெவில் வர்சஸ் ஏஞ்சலுக்கான ஒரு டாஸ்க் வந்து தொடங்கிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக ஒரு பக்கம் ரெடியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப கொடூரமாக வந்து செமையாக வந்து டெவில்ஸ் எல்லாமே வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போது டெவில்ஸ்க்கான ஒரு டாஸ்க் வந்து வந்திருக்கு. ஸோ ஏஞ்சல்ஸ் எல்லாம் வெளியே இருக்க சொல்லிட்டாங்க. டெவில்ஸ்க்கான ஒரு டாஸ்க்கை வந்து தீபக் வந்து படிக்கிறாரு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஏஞ்சல்ஸ்லேருந்து மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ ஏஞ்சல்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹார்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மூணு ஹார்ட்டை வந்து பிரேக் பண்ணுறது தான் இந்த ஏஞ்சல்ஸ் டெவில்ஸோட task, first task. So first angels எல்லாம் டெவில்ஸ் எல்லாருமே மூணு ஏஞ்சல்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணி செலக்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அன்ஷிதா, பவித்ரா, சத்யாவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரையும் இவங்க சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டெவில்ஸ்க்கு சுத்தமாக இறக்க குணமோ கெஞ்சுறதோ எதுவுமே இல்லை. ஒரு இந்த டெவில்ஸ் எல்லாமே ரொம்ப கொடூரமான ஒரு டெவில்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த ஏஞ்சல்ஸை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அப்படி கொடுமைப்படுத்தும் போது ஏஞ்சல்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல பிரேக் ஆகிட்டாங்க, இல்லைனா அழுதுட்டாங்க, அவங்க கோவத்தை வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு ஹார்ட்டை வந்து இவங்க பிடிங்கிடுவாங்க. ஸோ அந்த ஹார்ட்டை எந்த டெவில் வந்து கோவப்படுத்தி இல்லைன்னா அழுக வச்சு பிடுங்குறாங்களோ அந்த மாதிரி டெவில்ஸ் வந்து ஒவ்வொரு ஹார்ட்டும் வந்து பிடுங்குவாங்க. ஸோ கடைசியாக அந்த டாஸ்க் முடியும் போது எந்த டெவில் கிட்ட அதிகமான ஹார்ட் வந்து கையில் இருக்கோ அந்த டெவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த டெவில்ஸ்குள்ளே ஒரு காம்படிஷன். ஸோ இந்த டெவில்ஸில் யார் வந்து ரொம்ப இப்பயும் வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்காக விளையாடுறாங்களோ அவங்கள தூக்கி ஜெயிலையும் வந்து போடப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டெவில்ஸில் யாராவது சரியாக பண்ணல அப்படின்னா அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு சண்டைகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து டெவில்ஸ்க்கான ஒரு டாஸ்க்கு. ஸோ ஏ ஏஞ்சல்ஸ்க்கே என்ன டாஸ்க் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு உடையாமல் இருக்கிறவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸாக இல்லை என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி bigg boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.